Sizzly with Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற mutton gufta தான் செய்ய போகிறேன். இந்த மட்டன் குஃப்தாக்கு நம்ம என்னென்ன பொருள்கள்லாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்துடலாம். நான் 150 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மட்டனை வந்து நல்லா மிக்சியில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு அடுத்து ஒரு வெங்காயம், இது வந்து குஃப்தாவில் சேர்க்குறதுக்கு நம்ம பொரிக்குவோம் பார்த்தீங்களா, அதுக்காக வேண்டி நல்லா பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் இந்த ஒரு வெங்காயம். அடுத்து இது தாளிக்கிறதுக்கு இந்த வெங்காயம், இது வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடியை நறுக்கிக்கணும். அடுத்து 2 பெரிய தக்காளி, இதையும் பொடியை நறுக்கி வச்சுக்கணும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு இதை போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடய பட்டை லவங்கம் எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து இப்போ இந்த மட்டன் பொரிக்கிறதுக்கு இதில் என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன். கடலை மாவு 1 ஸ்பூன், அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்க்காத இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறேன். இப்போ இது கூடட்டு வெங்காயம் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டி பாலாக பிடிச்சிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாக எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம குழம்புக்கு கடைசியாட்டு ஒரு 1/4 கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்துக்காங்க, இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்காங்க. நான் வந்து 1/4 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு கடைசியாக சேர்க்குறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி பால்ஸ் பிடிச்சி வச்சுக்காங்க. இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பாண்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறம் இதை மிதமான தீயில பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன்.
இது நீங்கள் சிக்கனில் பீஃபில் எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் மட்டனில் செஞ்சுருக்கேன். பீஃபில் சிக்கனில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் பொரிஞ்சதும் இதை நான் எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இன்னொரு பேனில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, அதே எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு சீரகம் சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கு பிறகு இதில் எண்ணெய் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும் வெங்காயத்தை. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கினது பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை கிராம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம்னா அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இதில் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக சேர்த்துட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கிடும் தக்காளி. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தக்காளி அரைச்சி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு இப்போ இதில் மசாலா வந்து நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், அடுத்து அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அடுத்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் இது இப்படியே வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இப்போ இதை வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம இந்த பால்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம பால்ஸில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கணும்.
இப்போ இதில் ராஸ்மெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வருது. இந்த டயத்தில் நம்ம இந்த பால்ஸ் எல்லாம் போட்டுடலாம். இப்போ தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். குழம்பு வந்து தயாராகிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த குப்தா வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ்க்கும் சாதத்தில் போட்டு ஒயிட் ரைஸு, கீ ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.